ஐ, இங்க ஒரு மாஸ்க் இருக்கே. சரி, இதை போட்டு எல்லாரையும் பயப்படுத்துவோம். ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாரு ரத்த கொதிப்பு, மொச்சக்கட்டை உள்ள கள்ளப்பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிறப்பு. இதை போட்டுக்கிட்டு ஃபர்ஸ்ட் யாரை பயன்படுத்தலாம்? அட, சாமண்ணனே வராரு. சரி, அவரையே பயன்படுத்திடுவோம். மன்னாரு நான் மன்னாரு, மச்சான் என்ன சொன்னாரு? கடைக்கு போய் ஆப்பிள் வாங்கிட்டு வர சொன்னாரு. நான் தான் சோம்பி. இது என்னடா நம்ம ஏரியால சோம்பி? ஓடுறா ஓடு. ஐயோ, யாராவது என்ன காப்பாத்துங்களே.
என்ன தம்பி, எதுக்கு இப்படி ஓடி வர்றீங்க? ஏதாவது பேய் பிசாச பாத்துட்டீங்களா?
ஆமா மேடம், நம்ம ஏரியால சோம்பி வந்திருக்குது, அதனால தான் அப்படி ஓடி வந்தேன்.
என்னது ஜோம்பியா? இந்த காலத்துல போய் ஜோம்பியா?
மேடம், நான் உண்மையிலேயே சோம்பிய பார்த்தேன் மேடம். மேடம், நான் சொன்னல, அங்க பாருங்க சோம்பி வந்துருச்சு. குல்ஃபிய சாப்பிடுவாங்க சப்பி சப்பி. நான் தான் சோம்பி சோம்பி.
ஐயோ ஜோம்பியா! தம்பி தம்பி, எனக்கு ஜோம்பினா ரொம்ப பயப்பா, கொஞ்சம் காப்பாத்துப்பா அந்த ஜோம்பி கிட்ட இருந்த என்ன.
அட, எல்லாருமே நம்ம ஜோம்பின்னு நம்பிட்டாங்களே. சாமண்ணா வேற பேக் வச்சிருக்காரு, அதுல கண்டிப்பா ஏதாவது சாப்பிட இருக்கும். நம்ம பயமுறுத்தி வாங்கிக்கலாம். அந்த பேக்ல என்ன இருக்கு? இதுல ஆப்பிள் இருக்கு, நான் வீட்டுக்கு வாங்கிட்டு போறேன். என்னது ஆப்பிளா? எனக்கு கூடு, எனக்கு ரொம்ப பசிக்குது. ஆஹா, நான் தர மாட்டேன், இது நான் வீட்டுக்கு போய் சாப்பிடுவேன்.
தம்பி ஒழுங்கா அதை கொடுத்துருங்க, இல்லைன்னா அது உங்களை சாப்பிட போகுது. என்னது இது? ஜோம்பி தாலி சட்டை போட்டிருக்குது. அப்போ டாலிஸ் ஜோம்பி ஆயிட்டானா? ஐயோ டே பெரியவனே வந்து பாடுறா, உன் தம்பி ஜோம்பி ஆயிட்டான்டா. டே இங்க வந்து பாடுறா.
சோம்பியா? எங்க சோம்பி? எங்க சோம்பி?
டே பெரியவனே அங்க பாடுறா, உன் தம்பி ஜோம்பியா மாறிட்டான்.
இதுதான் சோம்பியா? அண்ணா, வேணாம், என்ன அடிக்காதடா. நல்லா கண்ணு திறந்து பாருடா, நான் தானே டாலிஷ். இங்க நல்லா பாருடா, நான் தானே டாலிஷ்.
டாலிஸ் நீயா? எதுக்கு இப்படி ஜோம்பி மாஸ்க் போட்டு ஊரெல்லாம் சுத்திட்டு இருக்க?
அம்மா, இந்த மாஸ்க் போட்டு பயப்படுத்துறது செம்ம ஜாலியா இருந்ததுமா. நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க.
எங்க கூடு? இத போட்டா செம ஜாலியா இருக்க. டே பெரியவனே, நான் ஜோம்பி வந்திருக்கேன், என்னை பார்த்து பயப்படு.
அம்மா நிறுத்துங்கம்மா, நீங்களும் உங்க பையனும் ஒரே மாதிரி தான். நீங்க ரெண்டு பேரும் மாஸ்க் போடாதே ஜோம்பி மாதிரி தான் இருக்கீங்க. சரியா சொன்னீங்கண்ணா, முழு குடும்பமே மூளை கெட்ட குடும்பம்.
ம், எங்களை பார்த்தா மூளைக்கட்ட குடும்பம் மாதிரி தெரியுதா?
மேடம் நான் உங்களை சொல்லல, கோச்சுக்காதீங்க. இந்தாங்க ஆப்பிள் சாப்பிடுங்க.
ஆ கொடுங்க.
ஆ ஆப்பிளா? அண்ணா எனக்கு ஒரு ஆப்பிள் கொடுண்ணா. ஆ இந்தாப்பா. தம்பி எனக்கு ஒரு ஆப்பிள் தாப்பா. ஆ இந்தாங்கண்ணா, நீங்களும் சாப்பிடுங்க. எல்லாருக்கும் ஆப்பிள் கொடுத்தாச்சு, நம்மளும் ஒரு ஆப்பிள் சாப்பிடலாம். என்ன இது, எல்லா ஆப்பிளும் காலியா? எனக்கு ஒரு ஆப்பிளும் இல்ல.